Hi friends, welcome to PG Novels YouTube channel. நாம கேட்டுட்டு இருக்க கதையின் தலைப்பு Thevathai Vamsam Neeyo. எழுத்தாளர் padma grahadurai மேம். வாங்க கதைக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்ற பதிவில் பட்டும் படாமலும் விலகி இருக்கும் கணவனை அஞ்சனாவால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்போதும் சாப்பாடும் தூக்கமுமா என அவளை குத்தி காட்டிக் கொண்டிருப்பவன் குடும்பமாக பொருட்காட்சிக்கு கிளம்பும் போது மனைவிக்கு சேலையை சரி பண்ண உதவ வர நம்ப முடியாமல் அவனை பார்க்கிறாள். பொருட்காட்சியில் நடக்கப் போவது என்ன? வாங்க இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அத்தியாயம் 4. முதல்ல ஜெயின் வீல், இல்ல கொலம்பஸ், பேய் மாளிகை பார்க்கலாம், எனக்கு மிளகா பஜ்ஜி. சென்னை தீவுத்திடல் கலிய பெருமாள் குடும்பத்தினரால் கலக்கப்பட்டு கொண்டிருந்தது. சூழ்ந்திருந்த மக்கள் வெள்ளத்திற்குள் அவர்கள் தனியாக தெரிந்தன. ஆளுக்கொன்று சொல்வதும் ஆளுக்கொரு பக்கம் இழுப்பதுமாக சூழ்நிலை தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ள ஒவ்வொருவரும் முயன்றன. குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒவ்வொரு ரைடாக ஏற்றி இறக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தவன் சத்யநாதன். மற்றவர்கள் டெல்லி அப்பளம், சூப், புட்டு என அமர்ந்துவிட ஒவ்வொரு ரைடாக ஓடிக்கொண்டிருந்தான். மொத்தமாக வாங்கி வந்து குவித்த தின்பண்டங்களை பேப்பர் தட்டில் தனித்தனியாக எடுத்து வைத்து ஒவ்வொருவருக்கும் பிரித்து கொடுத்து கொண்டிருந்தாள் அஞ்சனா. அடிக்கடி அவள் பார்வை கணவன் மீது பட்டு திரும்பியது. கிளம்பும் முன் எதிர்பாராமல் அவன் கொடுத்த இதழ் முத்தம் இன்னமும் தித்தித்துக் கொண்டிருந்தது. திடுமென புடவை கட்ட உதவுவான், முத்தமிடுவான் என எதிர்பாராமல் உடலும் மனமும் நெகிழ பண்டங்களை ஒவ்வொருவருக்காக கொடுத்து கொண்டிருந்தாள். எழுந்து ஓடிப்போய் கணவனோடு இணைந்து கொள்ளும் ஆவல் திடீரென அவள் உடம்பின் செல்களில் பரவ கை வேலையை உதற முடியாமல் யோசித்தபடி இருந்தாள். ஒரு ரவுண்டு சுற்றிவிட்டு வந்த பிள்ளைகள் பசி பசி என தின்பண்டங்களில் பாய அவர்களுக்கு கொடுத்த பின் சுண்டல் கப்பை கணவனுக்கு நீட்டினாள். ஆ, சுண்டல் காரம்! ஆதவ் கத்த, என்ன காரமா? சுண்டல் கப்பை மீண்டும் அஞ்சனாவிடமே நீட்டினான். அவனுக்கு காரம் பிடிக்காது. இல்ல இல்ல, அவன் மிளகாய கடிச்சிருப்பான், காரம் எல்லாம் இல்ல, நீங்க சாப்பிடுங்க. நீ காரம் சாப்பிடறவளாயிடுச்சே, உன்னை நம்ப முடியாது. சத்யநாதன் யோசிக்க அஞ்சனாவிற்குள் ஜிலீர் என்ற ஒரு ஐஸ் கட்டி வழுக்கியது. பொதுவாக அவள் காரம் விரும்பி சாப்பிடுபவள்தான். சட்னி சாம்பாரோடு காரமாக இட்லி பொடியும் வேண்டும் அவளுக்கு. ஆனால் இதெல்லாம் இவனுக்கு தெரியுமா? அந்த அளவு என்னை கவனித்திருக்கிறானா? கண்களில் பொங்கிய சிரிப்போடு அவனை பார்க்க கொஞ்சம் சுண்டலை அள்ளி அவள் வாயில் திணித்தான். காரமா இல்லையா சொல்லு.
அஞ்சனாவிற்கு ஏனோ கண்கள் கலங்கிவிட்டது. ரொம்ப ஸ்வீட் என்றவளின் முகத்தை கூர்ந்து பார்த்தவனின் கண்கள் கனிந்தன. அந்த ரைடு போகலாமா? அஞ்சனா ஒருவித சலுகையோடு அவனிடம் கேட்க திகைத்தான் சத்யநாதன். நீ ராட்டனம் ஏறுவியா? ரொம்ப பிடிக்கும், ஜாலியா இருக்கும். ஐ நானும். இவர்கள் பேச்சை கவனித்துவிட்ட சாகித்யா குதிக்க கனகாவும் சிவகுமாரும் பார்வதியும் நாங்களும் என கிளம்பவே அஞ்சனா உற்சாகத்தோடு எழுந்தாள். 2 எட்டு எடுத்து வைத்த பிறகே கவனிக்க சத்யநாதன் எழாமல் அமர்ந்தபடியே இருந்தான். வாங்க அஞ்சனா கண்ணால் அழைக்க மெல்ல எழுந்து வந்தான். டிக்கெட் எடுத்து வரிசையில் நிற்கும் போது சத்யநாதனின் முகம் சரியில்லாததை உணர்ந்தாள். இப்படி திடீர் திடீர்னு மூடு மாறிறதே இவருக்கு கவலையோடு நினைத்து கொண்டாள். ஆனால் ரைடில் ஏறி அமர்ந்த பிறகு அவனது முக மாற்றத்திற்கான காரணம் புரிந்தது. வெடித்து கொண்டு வந்த சிரிப்பை அடக்க மிக சிரமப்பட்டாள். ராட்டினம் சுற்ற ஆரம்பித்த உடனேயே இவள் பக்கம் சாய்ந்து கொண்டே வந்தவன் ஒரு கட்டத்தில் அவள் தோளில் தலையை சாய்த்து கொண்டான். ஹே, ராட்டினம் பயமா உங்களுக்கு? அவனிடம் கிசுகிசுக்க, மெல்ல பேசு, மானத்தை வாங்காத என்றான். அவனின் குரல் நடுங்கியது. சத்யா, என்னடா? பின்னால் அமர்ந்திருந்த பார்வதி கேட்க, ஒன்னும் இல்லக்கா, இவ ரொம்ப பயப்படுறா. கையை அஞ்சனாவின் தோலை சுற்றி போட்டுக்கொண்டு தன்னோடு அவளை இறுக்கிக் கொண்டான். யாருக்கு பயமோ? தனக்குள் சிரித்தபடி கணவன் இடையில் கை போட்டு தன்னோடு அணைத்து கொண்டாள். ரைடிலிருந்து இறங்கிய பின்பும் தடுமாற்றம் தனக்குத்தான் என்பது போல சத்யநாதனை ஒட்டி நின்று அவனை ஆசுவாசப்படுத்தினாள். மற்றவர்கள் முன்னால் நடக்க, யாருக்கும் உங்க பயம் தெரியாதா என கேட்டாள். சிரிப்பு குரலில் தெரிந்து விடாதிருக்க மெனக்கேட்டாள். கொஞ்சம் பெரியவனானதும் அதெல்லாம் சிறுவர்கள் விளையாட்டுன்னு பந்தாவா இருந்துட்டேன் என்று அவன் சொல்ல மெனக்கெட்டிருந்த சிரிப்பை வலிய விட்டாள். ஏய், யார்கிட்டயாவது ஏதாவது சொன்ன கொன்னுடுவேன், கன்னத்தை நிமிட்டி மிரட்டினான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது சத்யா ராட்டுனம் ஏறதுக்கு அந்த மாதிரி அலறுவான். இப்போ ஜம்முன்னு பொண்டாட்டியை ஏற வச்சு பத்திரமா கூட்டிட்டு வரான் பாருங்க, சுகுணா சொல்ல உரத்து சிரிக்க வந்த உந்துதலை அடக்கினாள். பிறரறியாமல் நாக்கை துருத்தி மிரட்டினான் சத்யநாதன். தாய் தந்தை கூட அறியாத தனக்கு மட்டுமே தெரிந்துவிட்ட கணவனின் ரகசியம் என்று எண்ணிய அஞ்சனாவினுள் மனைவிக்கான உரிமை உணர்வு பெருமித செம்பருத்தியாய் இதழ் விரித்தது. குச்சியில் சுற்றிய பஞ்சு மிட்டாய் மீது ஆவலோடு பதிந்த விழிகளை கணவன் பக்கம் திருப்பியவள் திடுக்கிட்டாள். சத்யநாதனின் முகம் இறுகி இருந்தது. அதுக்குள்ள என்ன ஆச்சு? காரணம் உடனே தெரிந்தது.
ஆமா ஆமா, உன் சின்ன மகனால அப்போதிருந்தே தொல்லதான், ஒருவித வெறுப்போடு சொல்லிக் கொண்டிருந்தார் கலிய பெருமாள். மாமா ஏன் இப்படி சொல்றாரு? அஞ்சனா குழம்பிக் கொண்டிருக்கும் போதுதான் சத்யநாதன் விருட்டென்று எழுந்து தள்ளி போனான். ஏன்பா என பார்வதியும், என்னங்க இது? சுகுணாவும் தாங்களாக பேச மற்றவர்கள் அமைதியாக இருந்தன. கலிய பெருமாள் உதட்டை பிதுக்கினார். முணுக்குன்ற கோபத்துக்கு குறைச்சல் இல்ல. சலித்தபடி, ஆதவ் வாடா சூப் சாப்பிடலாம், பேரனை அழைத்து கொண்டு எழுந்து போனார். என்ன விஷயம் அண்ணி? அஞ்சனா கேட்க பார்வதி புன்னகைத்தாள். வேற ஒன்னும் இல்ல அஞ்சனா, நாங்க எல்லாரும் அப்பா சொன்ன படிப்ப படிச்சு காட்டின வேலையில சேர்ந்திருந்தோம். சத்யா மட்டும் ஆரம்பத்துல இருந்தே எனக்கு பிடிக்கல, பிடிச்சதுதான் செய்வேன்னு அப்பாவை எதிர்த்து பேசுவான். அதனால அவங்களுக்குள்ள எப்போதுமே தள்ளுமுள்ளுதான். ஓ, அந்த வீட்டில் தன் கணவனின் ஒருவித விலகல் அஞ்சனாவிற்கு புரிந்தது. இதனை ஒரு நாளும் சத்யநாதன் அவளோடு பகிர்ந்து கொண்டதே இல்லை. ஏன் அந்த அளவு தனக்கு உரிமை கொடுக்க அவன் தயாராக இல்லையே? வருத்தத்தோடு நினைத்து கொண்டவள் பார்வையை கூட்டத்தில் நகர்த்தி கொண்டிருந்த போது ஓர் இடத்தில் நிலைத்தது. புருவங்களை சுருக்கி கவனித்தாள். அரை மணி நேரமாக தனியாகவே அந்த பொருட்காட்சியை சுற்றிவிட்டு சத்யநாதன் வந்தபோது அஞ்சனா அங்கு இருக்கவில்லை. 5 நிமிடம் கழித்தே வந்தாள். யார பார்க்க போன? கோகுலையா? சத்யநாதன் கேட்ட தொனியில் டன் கணக்கில் கோபமும் லிட்டர் கணக்கில் எரிச்சலும். அத்தியாயம் 5. மொட்டை மாடி கைப்பிடி சுவரில் அமர்ந்து எதிரே இருந்த வானத்தை வெறித்திருந்தாள் அஞ்சனா. யாரோ மாடிப்படி ஏறி வரும் சத்தம் கேட்டது. வருபவனை யூகித்தவளின் முகத்தோடு உடலும் இறுகியது. அஞ்சு, தயவான குரலில் அழைத்தபடி அவள் எதிரில் வந்து நின்றான் கோகுல். ஏறிட்டு பார்த்தவளின் கண்கள் சலனமின்றி இருந்தன. கொஞ்சம் யோசிமா, இது நம்முடைய வாழ்க்கை, கொஞ்சம் இறங்கி போறதுல தப்பில்ல. யார் இறங்கி போகணும்? அஞ்சனாவின் கூர்மையான பார்வைக்கு தலை குனிந்து கொண்டான். 70 பவுன் நகை, 10 லட்சம் ரொக்கத்திற்கு அப்பா ஒப்புக்கொண்டார். இன்னமும் கார், ஆடம்பரமான திருமணம் என்றால் எங்கே போவார்? அப்பாவுடைய நிதி நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே? உனக்கும் என் நிலைமையும் அம்மாவுடைய நிலைமையும் தெரியும் தானே அஞ்சு? இப்ப மட்டும் இல்ல, எப்போதுமே அப்பாவை எதிர்த்து எங்க 2 பேராலையும் பேச முடியாது. அஞ்சனா கால்களை கட்டிக்கொண்டு முட்டியில் தலை சாய்த்து கொண்டாள். அப்பா முதல்ல இருந்தே அதிகாரமா இருந்து பழகிட்டாரு அஞ்சு. நாங்களும் அவருக்கு அடங்கியே போயிட்டோம். இப்போ திடீர்னு எதிர்க்கிறதுனா முடியாதுமா. அஞ்சனா அலட்சியமாக தோள்களை குலுக்கினாள். அது உங்க பிரச்சனை, அதுல கருத்து சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்ல. அவங்க அவங்க தேவைகளுக்கு அவங்க அவங்க தான் போராடி ஆகணும்.
பிறகு என் அம்மாவை பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுவாரு அப்பா. அது பரவாயில்லையா, எனக்கு பிரச்சனை இல்ல. நாள் முழுக்க உன்னை பாத்துக்கிட்டே இருக்கலாம். அம்மாவோட சேர்ந்து நானும் இங்கேயே வந்து செட்டில் ஆகிடுவேன். அம்மா தான் என்ன நினைப்பாங்களோ? கோகுலின் கேலிக்கு அஞ்சனாவிற்குமே சிரிப்பு வந்தது. உன் அப்பா கூட பிறந்த அண்ணன் தான் அஞ்சு. ஆனா இத்தனை வயசுக்கு பிறகு அம்மா இங்க வந்து இருந்துகிட்டா நல்லாவா இருக்கும்? இதுல நான் செய்யறதுக்கு என்ன இருக்கு கோகுல்? நீங்க தான் உங்க அப்பாவுக்கு புரிய வைக்கணும். இல்லம்மா, அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே அம்மாவுடைய பிறந்த வீட்டினர் மேல வெறுப்பு. இது வரைக்கும் உங்க வீட்டு பக்கமே வந்ததில்லையே. இப்போ நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு உறுதியா இருக்கிறதால நகை பணம்னு ஏதேதோ கேக்குறாரு. அதாவது எப்படியாவது இந்த திருமணத்தை நிறுத்த நினைக்கிறாரு. அப்படித்தான். ஆனா நாம அவர் கேட்ட நகையையும் தொகையையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவரை ஜெயிச்சிடலாம். அது எப்படியோ எங்க அப்பா கிட்ட கொட்டியா கிடக்குது. பிளீஸ் அஞ்சு, நான் நம்ம வாழ்க்கைக்காக சொல்றேன், என்ன தப்பா நினைக்காத. வந்து அஞ்சு, நம்ம மாது அவனோட ஃபாரின் படிப்பை தள்ளி வச்சா. கோகுல் கத்தியபடி கைப்பிடி சுவரில் இருந்து குதித்தாள். இந்த பேச்சை இனி ஒரு முறை பேசாதீங்க. மாதவனுடைய இந்த படிப்பு அவனுடைய கனவு. 5 வருஷங்களா அவனும் அப்பாவும் இதுக்காக எவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். என் தம்பியோட படிப்பை சதிச்சுக்கிட்டு அப்படி ஒரு திருமணம் எனக்கு தேவையில்ல. இதென்ன இப்படி பேசுற அஞ்சு? ஆண் பிள்ளையான உன் தம்பிக்கு படிப்பு முக்கியங்கும் போது பொண்ணான உனக்கு திருமண வாழ்க்கை முக்கியம் தானே? தந்தையா உன்னுடைய அப்பாவுக்கு உன்னோட வாழ்வையும் பாக்குற கடமை இருக்குது தானே? நிச்சயம் இருக்குது. என் அப்பா எனக்குன்னு ஒரு திருமண வாழ்க்கைய அமைக்கத்தான் போறாரு. நானும் அதை ஏத்துக்கிட்டு வாழத்தான் போறேன். அஞ்சு! கோகுலின் குரலில் மிதமிஞ்சிய அதிர்ச்சி தெரிந்தது. ஏன் கத்துறீங்க கோகுல்? அதிக வரதட்சணையால எத்தனையோ திருமணங்கள் பேச்சிலேயே முடிஞ்சு போயிருக்கு. இதுவும் அப்படிப்பட்ட ஒரு திருமணமாவே இருந்துட்டு போகுது. அவ்வளவு அலட்சியமா? நம்ம காதலுக்கு என்ன பதில் சொல்ல போற? அஞ்சனா அவனை முறைத்தாள். காதலா? அப்படி என்னைக்காவது நான் சொல்லி இருக்கேனா? இல்ல காதலர்களா நாம பழகி இருக்கோமா? என்ன அஞ்சு இப்படி சொல்ற? கோகுல் இப்போது அழுது விடுபவன் போல் ஆனான். உன்னை நான் ரொம்பவும் காதலிக்கிறேன் அஞ்சு. அப்படின்னா உங்க அப்பாவை சமாதானப்படுத்தி இந்த திருமணத்தை முடிக்க பாருங்க. அது இல்லைன்னா என் அப்பா பாக்குற மாப்பிள்ளைய மனம் முடிச்சுக்குவேன். ஏன்னா என்னுடைய மனம் எந்த எதிர்பார்ப்புகளோ ஆசைகளோ இல்லாம ரொம்பவும் சுத்தமா இருக்குது. இனிதான் எனக்குரியவன அங்க நிறுத்தணும் சொல்லிவிட்டு மடமடவென கீழிறங்கி வந்து விட்டாள் அஞ்சனா.
கோகுல உங்களுக்கு எப்படி தெரியும்? விடி விளக்கின் மெல்லிய ஒளியை பார்த்தபடி கேட்டாள் அஞ்சனா. ஏன், உன் சொந்தக்காரன் தானே, எனக்கு தெரியாம இருக்குமா? நம்ம கல்யாணத்துக்கு கூட அவங்க யாரும் வரல, பிறகு எப்படி உங்களுக்கு தெரியும்? எங்கேயோ வெளியில பார்த்தேன், அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. இன்னைக்கு பொருட்காட்சியில அவரையும் பார்த்தேன், அதனாலதான் அவர்கிட்ட பேச போனியான்னு கேட்டேன். என்ன சொன்னாரு? உணர்ச்சிகள் துடைக்கப்பட்டிருந்தது அஞ்சனாவின் குரலில். நீதானே அவர்கிட்ட பேசுன, நீதான் சொல்லணும், என்ன சொன்னாரு? பக்கத்தில் படுத்திருந்தவன் பக்கம் வெறுமையாக பார்வையை திருப்பினாள். உங்ககிட்ட என்ன பேசினாருன்னு கேட்டேன். ஒன்னும் இல்லையே, உங்க சொந்தத்தை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு, அவ்வளவுதான் என்றவன் அஞ்சனாவின் இடை பற்றி தன் அருகே இழுத்து இறுக்கிக் கொண்டான். இது என்ன வாசம்? அவள் கழுத்தடியில் முகர்ந்தபடி கேட்டவனை உதறி தள்ளும் தெம்பு அஞ்சனாவிடம் இருக்கவில்லை. அத்தியாயம் 6. விஷ் என்று எழுந்த குக்கரின் தலையில் கையில் இருந்த கரண்டியால் ஒரு போடு போட்டாள் அஞ்சனா. சத்தம் அடங்கி அமைதியானது அது. இதுபோல் இந்த ஆண்கள் எல்லோரின் தலையிலும் கொட்டி அடக்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்போது அவள் மனம் எல்லா ஆண்களையும் வெறுத்தது. அஞ்சனா, இன்னைக்கு எனக்கு ஒரு ஆபரேஷன் இருக்குது, காலையில 8 மணிக்கு போகணும். அதனால ஸ்மிருதிக்கு சாப்பாடு கொடுத்து ஸ்கூலுக்கு அவளை கிளப்பி விட்டுடு. உள்ளே வந்து தகவல் சொல்லிவிட்டு அதற்கான அவளது பதிலை கூட கேட்காமல் போய்விட்டாள் சுலேகா. அஞ்சனாவிற்கு இப்போது அந்த குக்கரின் தலை கொட்டலை பெண்களுக்கும் சேர்த்து செய்ய வேண்டும் போல் இருந்தது. ஆண்கள் பெண்கள் என எல்லாருமே இங்கே சுயநலவாதிகள். யாருக்கும் அடுத்தவரை பற்றிய கவலை கிடையாது. தங்களுக்கு உரியது கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும். பொறுமையவளின் மனதிற்குள் முந்தைய இரவு துவண்டு கிடந்தவளை வலிய இழுத்து அணைத்த கணவனின் நினைவு. சாயந்தரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அத்த. சுகுணாவிடம் அனுமதி கேட்டபோது அவள் கண்களை சுருக்கிக் கொண்டு பார்த்தாள். இப்போது தானே போயிட்டு வந்த? 3 வாரம் ஆயிடுச்சு அத்த, பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு சொன்னாள். சுகுணா முகத்தை ஒரு மாதிரி சுளித்தபடி சரி சரி என்றாள். மதிய சமையலை முடித்துவிட்டு கிளம்பும் போது கணவனிடம் சொல்ல வேண்டுமா என்று யோசித்தாள். பிறகு போன் போட்டால் எடுக்கப் போவதில்லை, எடுத்தாலும் என் பேச்சை காதில் கேட்கப் போவதில்லை. உதட்டை சுளித்துக் கொண்டு கிளம்பிவிட்டாள். கால் டாக்ஸிக்காக காத்திருந்த போது போனில் கனகா அழைத்தாள். அஞ்சனா, எங்க சீனியர் இன்னைக்கு ஒரு பெரிய கேஸ ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு நம்ம வீட்ல ஒரு சின்ன விருந்து கொடுக்கலான்னு நினைக்கிறோம். டின்னர் ஏற்பாடு பண்ணிடுறியா? கோபமோ வருத்தமோ இனங்காண முடியாமல் மேலெழுந்த உணர்வை அடக்கியவள், இல்லக்கா, நான் அம்மா வீட்டுக்கு போறேன், இங்க நீங்க பாத்துக்கோங்க சொல்லிவிட்டு அவள் பதிலை கேட்காமல் போனை கட் செய்தாள். வந்து நின்ற டாக்ஸியில் ஏறிக்கொண்டாள். பாப்பா, மரகதவல்லி ஆவலோடு மகளை அணைத்து கொண்டாள். என்னடா திடீர்னு நீ மட்டும் வந்து நிக்கிற?
ஏமா உங்ககிட்டயும் போன்ல பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணுமா? அது இல்லடி கழுத, ஒரு வார்த்தை போன்ல சொல்லலையேன்னு கேட்டேன். உள்ள வா. என்ன சமையல்மா? என்னடா சாப்பிடாமையே வந்தியா? உங்க கையில சாப்பிடணும்னு தோணுச்சுமா, அதான் சமைச்சு வச்சுட்டு சாப்பிடாம வந்துட்டேன். அச்சோ, வெறும் பருப்பும் கத்திரிக்காயும் தானே வச்சிருக்கேன். நீ வரதா சொல்லி இருந்தா வேற ஏதாவது நல்லா செஞ்சிருப்பனே. பரவாயில்லம்மா, அந்த பருப்பும் கத்திரிக்காயும் கேக்கும் போதே எச்சில் ஊறுது. வாங்க சாப்பாடு கொடுங்க. தட்டில் தாய் பரிமாற சுட சுட சாப்பாட்டை அள்ளி சாப்பிட்டவளுக்கு கண்கள் கலங்கியது. 3 மாதங்கள் ஆகிவிட்டது இப்படி உண்டு. தாயின் மடியில் தலை வைத்து சோபாவில் படுத்துக்கொண்டாள். பாப்பா என்னடா? சுந்தரவல்லியின் குரலில் மெல்லிய கவலை கோடிட்டது. ஒன்னும் இல்லம்மா. வரும் கண்ணீரை காட்டாமல் இருப்பதற்காக அம்மா மடியில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். அங்க கொஞ்சம் வேலைகள் அதிகம். ஓ, அவ்ளோதானா? நான் வேற ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். கூட்டு குடும்பத்துல வேலைகள் இருக்கத்தான் செய்யும். வீட்ல இருக்க பொண்ணுங்க வேலைக்கு பயப்படலாமாடா? அம்மாவின் பேச்சு அஞ்சனாவினுள் இன்னமும் பாரத்தை கூட்டியது. வீட்ல இருக்க பொண்ணுன்னா 24 மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க கடமைப்பட்டவளா? அம்மாவுக்கு இந்த சமையல் படிப்பை எடுத்து படிச்சதில் தன்மேல் அதிர்ச்சி உண்டென்று தெரியும். அதனை இன்று நேரடியாக அனுபவிக்கிறாள். அதுவே உண்மை போல் சிறிது நேரத்தில் மதிய உணவுண்ண வந்த தந்தையிடம் அம்மா மென்குரலில் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டாள். இன்ஜினியரிங் படிக்க சொன்னா மாட்டேன்னுட்டா. இந்த சமைக்கிற படிப்பை பிடிச்சிருக்குதுன்னு தானாவே எடுத்து படிச்சா. இப்போ சமைக்க பிடிக்கலைன்னா எப்படி? அவ வீட்ல சமையல் தவிர எல்லா வீட்டு வேலைக்கும் ஆட்கள் வச்சிருக்காங்க. மத்த 2 பொண்ணுங்களும் வக்கீல் டாக்டர்னு வேலை பாக்குறவங்க. இவதான வீட்டு பொறுப்பை எடுத்துக்கணும். சோம்புனா முடியுமா? அஞ்சனா விரக்தியான சிரிப்பொன்றை சிரித்துக் கொண்டாள். ஒரு வகையில் அம்மா சொல்வதும் சரிதானோ? ஆனால் அத்தனை பேர் வேலைகளையும் சேர்த்து பார்ப்பதற்கு அவளுக்கு தேவை கணவனின் ஆதரவு. அதுவே இல்லை எனும்போது ஏனோ அந்த நேரத்தில் தாய் தகப்பனிடம் கணவனை பற்றி குறை சொல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. தங்கமான பையன் என்ற பெயரை பெற்றவர்களிடம் பெற்றிருப்பவனின் மதிப்பை இறக்க விரும்பவில்லை. தொண்டைக்குள் தைத்திருந்த நெருஞ்சி முல்லை விழுங்க முயற்சித்தாள். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு பாப்பா, சாயந்தரம் உன்னை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுடுறேன். கண்டிப்பு இலையோட பேசிய அப்பாவிற்கு தலையசைத்தாள். இனி ஓ இடம் அங்கதான் என்று பிறந்த வீட்டில் வலியுறுத்தப்பட்ட பிறகு கணவனிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்ததற்காக கவலைப்பட ஆரம்பித்தாள். சும்மாவே மூஞ்சிய முசுடு போல வச்சிருப்பான், இப்ப என்ன சொல்வானோ? அவளது கவலை தேவையற்றது என்பது போல அடுத்த 10வது நிமிடமே வந்து நின்றான் சத்யநாதன். வாசலில் பைக்கை நிறுத்தியவனை ஜன்னல் வழியாக பார்த்துவிட்டு ஒரு மாதிரி என இவள் விழித்துக் கொண்டிருக்க கதவை திறந்த கற்பகவல்லி வாங்க மாப்பிள பவ்யமாக வரவேற்றாள். குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க அத்த உரிமையாய் கேட்டபடி வந்தவன் இவள் அருகிலேயே சோபாவில் அமர்ந்தான். கற்பகவல்லி உள்ளே போகவும், அண்ணி டின்னர் இருக்குதுன்னு சொன்னாங்களாமே, பிறகு ஏன் கிளம்பி வந்த? கோபமாக கேட்டான். அதுக்காகத்தான் வந்தியா? அஞ்சனா அவனை வெறுப்பாய் பார்த்தாள். இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அத்த, டின்னர் ரெடி பண்ணணும். தண்ணீரோடு வந்த கற்பகவல்லியிடம் அவன் சொல்லி முடிக்கும் முன்பே அவள் இடையிட்டாள். இப்பவே கூப்பிட்டு போங்க தம்பி, அதெல்லாம் அஞ்சுவுக்கு சாதாரணம். பன் புரோட்டாவும் பன்னீர் குருமாவும் செய்ய அஞ்சு, வரவங்க கேட்டு வாங்கி சாப்பிடணும். அஞ்சனா அம்மா பேசிக் கொண்டிருக்கும் போதே எழுந்து விட்டாள். போகலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.